அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மார்ச் இருபத்தி எட்டுக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அவங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறுமா அல்லது சாதகமற்ற நிலைகள் உருவாகுமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. கிரக நிலைகள் சாதகமற்ற நிலைகள் உருவாகிறது அப்படிங்கிறதுனால பல்வேறு சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிர்ஷ்டம் தங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த நேரத்துல உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. அதனால கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் உண்டு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல அது உங்களுக்கு விபரீதத்தையும் ஏற்படுத்தலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா
இந்த காலகட்டத்தில் பல விஷயங்கள் வந்து ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பிளானிங் அப்படிங்கிறது, திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிடாமல் பண்ணவே கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. அவசர முடிவு உங்களுக்கு அவமானத்தை தேடித்தரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அலட்சியமோ அவசரமோ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது அவமானங்களை அவமானங்களுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். இதனால் நீங்கள் பல விதத்தில் வந்து வீண் பழிய சுமக்கலாம், அவமானங்களை சந்திக்க நேரிடலாம், தவறே பண்ணாமல் நீங்கள் தவறு குற்றம் சாட்டப்படலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியங்க. அதே சமயம் முன் பின் தெரியாத நபர் பேச்சை கேட்டு எந்தவித புதிய முதலீடுகளையும் செய்யக்கூடாது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. அனுபவசாலிகளையும் நம்பிக்கையின் பேரில் இருப்பவர்களையும் மட்டும் உங்களுடன் வைத்து கொள்ளுங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை வரலாம். அதே மாதிரி தாய்மாமன் உறவோடு சிக்கல்களும் எழலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற டென்ஷனும் தேவையற்ற உடல் உபாதைகளும் வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க.
அதே சமயம் எந்த ஒரு விஷயத்திற்குமே உடனே பயந்து ஒதுங்கிவிட வேண்டாம். டென்ஷன் எதனால் வரும்? உங்களுடைய கடமைகளை சரியான நேரத்தில் செய்யாததன் மூலமாக வரக்கூடியது தான் டென்ஷன். அதே மாதிரி உடல் உபாதைகளும் எதனால் வருது அப்படின்னா ஆரோக்கியமான உணவை சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் நேரத்திற்கு சாப்பிடாம இருந்தாலும் உடல் உபாதைகள் வரும். ஆக இந்த இரண்டு விஷயத்தையும் சரி செய்து கொள்ளுங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனைகளை உங்களால குறைக்க முடியும். அதிலும் குறிப்பா டென்ஷனை உங்களால நிச்சயம் குறைக்க முடியும். டென்ஷன் குறைஞ்சது அப்படின்னாலே பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி தாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே சமயம் வியாபாரத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் கவனம் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வேலையை செய்யும் போது முழு கவனத்தோடு செய்யுங்க. எக்காரணத்தை கொண்டும் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்திற்கு உங்களுக்கு தேவையான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் ஒரு திட்டமிடல், பிளானிங் எல்லாமே பக்காவாக தான் போடுவீங்க. ஆனாலும் அதை நிறைவேற்றுதல தாங்க உங்களுக்கு சிக்கலே ஏற்படும். கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வு எடுக்கலாம், பாட்டு கேட்கலாம் அப்படின்னு நேரத்தை செலவு செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் வேலையை முடிக்காம முட்டி மோதி நிற்பீங்க. இதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்க நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இல்லை சில விஷயங்கள் சிக்கலாகவும் உங்களுக்கு மாறலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடந்த நாட்களாகவே இதே தவறை தான் நீங்கள் வந்து அடிக்கடி செய்து கொண்டு இருந்திருக்கீங்க. இனிமேலும் அந்த தவறை வந்து செய்ய வேண்டாங்க. முதல்ல உங்களுடைய கடமையை முடிச்சிடுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பொழுதுபோக்கை வைத்து கொள்ளுங்க. அதில் எந்தவித தவறும் கிடையாது. காலம் பொன் போன்றது. எக்காரணத்தை கொண்டும் கடத்தப்பட்ட காலம் திரும்ப வராது அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்படுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் ஈடுபாடோடு எச்சரிக்கை உணர்வோடு நடக்கணும். அதிலும் குறிப்பாக திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து எதெல்லாம் ரொம்ப பிரச்சனை கொடுத்ததோ அதெல்லாம் ஓரளவுக்கு வந்து முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும் அடுத்த இருபத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இருந்தாலும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சு சுப செலவுகள் வந்து ஏற்படுங்க. அதாவது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதன் காரணமாக சுப செலவுகள் வந்து அதிகரிக்கவும் செய்யும். ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக கவனித்து விடுங்க. உரிய மருத்துவரை அணுகி அதற்குரிய மருந்துகளை உட்கொள்ள பாருங்க. அதே மாதிரி நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாகத்தாங்க இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேராம இழுபறியாகவும் இருக்கலாம். ஒன்றுக்கு இரண்டு முறை அலைய வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஏற்படலாம்.
சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க துவங்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் இறைவனினுடைய ஆசீர்வாதமும் ஒன்று சேர கிடைக்க பெற்று இந்த காலம் ஓரளவிற்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி வேர்வையில உழைத்து விட்டு இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற்றாலும் அதுல ஒரு இன்பம் உங்களுக்கு நிச்சயம் இருக்க செய்யும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பொறுமை, நிதானம், அமைதி ரொம்ப முக்கியங்க. முன்கோபம் இந்த காலகட்டத்தில் படக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. ஒன்றுக்கு பல முறை சிந்தித்த பிறகுதான் ஒரு வார்த்தை வாயில இருந்து வரணுங்க. குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அமைதியை முதல்ல ஆயுதமாக எடுத்துக்கொள்ள பாருங்க. புதிய முயற்சிகளை அடுத்த காலத்திற்கு தள்ளி வைப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய முதலீடுகளை தற்சமயம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாங்க, அடுத்த மாதம் செய்து கொள்ளலாம். பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடத்த பாருங்க. இரண்டு அனுபவசாலிகளை கூடவே வைத்து கொள்வீங்க. அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையை சரியாக செய்ய உங்களுக்கு சில நேரத்தில் வந்து மனம் வராது. ஒரு விதமான மந்தத்தன்மை ஒரு சிலருக்கு நீடிக்க செய்தாலும் சரிங்க, உங்களுடைய திறமையினால நீங்க அதை சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் எதிர்காலத்தை பற்றியும் அடுத்த நாளை பற்றியும் சிந்திக்கிறதுல இருக்கக்கூடிய அக்கறையை அன்றைய நாளின் மீது வைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. ஆர்வ கோளாறுல சில பல தவறுகளையும் நீங்க செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி எந்த வேலையை முதல்ல செய்யணும், எந்த வேலையை அதுக்கப்புறம் செய்யணும் அப்படிங்கிற வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு பிளானிங் அப்படிங்கிறது, திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை தாங்க வரும். கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து டென்ஷன் வந்து இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் பிரச்சனைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் இருக்க பெறுங்க. காரிய தடைகள் இருக்கலாம், வேலையில் பயங்கரமான ப்ரெஷர் இருக்குங்க, மேலதிகாரிகளை சமாளிக்க முடியாது, உடல் ஆரோக்கியத்தையும் பிர உடல் ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்கும். அலுவலக பிரச்சனையை வீட்டில் சொன்னால் நிச்சயம் புரிந்து கொள்ள மாட்டாங்க. அவர்களும் இந்த பக்கம் ஒரு இடி இடிப்பாங்க. எல்லா பிரச்சனைகளையும் தலை மேலே போட்டு சுமக்க வேண்டிய சூழ்நிலை தான் உண்டாகும். வேற வழியே கிடையாதுங்க. கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் செய்து இந்த காலகட்டத்தை மெதுவாக நகர்த்தி செல்ல பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும், தேர்வுகளை சூப்பராக எழுதுவீங்க, பிரச்சனை கிடையாதுங்க.
ரொம்பவும் உடல் உபாதையில் இருக்கிறவங்க உங்களால் முடிந்த மருத்துவ செலவை உதவியாக பண்ணுங்க. அதே மாதிரி நிலைமை கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிதி நிலைமை, பொருளாதார வளமை கொஞ்சம் வந்து நெருக்கடியை ஏற்படுத்தலாம். வரவேண்டிய பணம் கைக்கு வராது, அது வந்தாலே பிரச்சனைகளை சமாளித்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் உருவாகலாம். பணம் வந்து வாசல் வரைக்கும் வந்தாலும் வேறு செலவுக்கு வெளியே செல்லுமே தவிர கையில் சேமிப்பு அப்படிங்கிறது தங்காதுங்க. இதனாலேயே பெரிய பிரச்சனை குடும்பத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேலன்ஸ் பண்ணணுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.